அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கங்கள் நண்பர்களே. இந்த video வை முழுமையாக பாருங்கள், மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு உங்கள் நண்பர்களோட பகிர்ந்துக்குங்க. யார் வீட்டில் சாப்பிடலாம், யார் வீட்டில் சாப்பிடக்கூடாது அப்படிங்கிறது தான் இந்த video வோட கருத்து. பொதுவாக நல்லா தெரிஞ்சுக்குங்க, இது நம்ம நினைக்கிற மாதிரி தீண்டாமை சம்மந்தப்பட்டது அப்படி இப்படின்லாம் கிடையாது. பொதுவாக எல்லாத்துக்குமே ஒரு அபிப்பிராயம் உண்டு இல்லையா? அதை பற்றி தான் இப்போ நம்ம பேச போகிறோம். பொதுவாக பொதுவான வாழ்க்கையில் இருப்பவங்களுக்கு சாப்பாடு அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய விஷயம். இப்போ யாராச்சும் அன்னதானம் கொடுத்தாலும் நம்ம வாங்கி சாப்பிடுவோம், கோவிலில் பிரசாதமாக கொடுத்தாலும் வாங்கி சாப்பிடுவோம், நம்ம வீட்டில் செஞ்சாலும் வாங்கி சாப்பிடுவோம். இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும். ஆனால் ஒரு குறிப்பிட்ட நிலையை அடைந்தவர்கள் எல்லா இடத்துலையும் நின்று வாங்கி சாப்பிட மாட்டாங்க. அன்னதானம் வாங்கி சாப்பிட்றதா இருக்கட்டும், அதே கோவிலில் பிரசாதம் கொடுத்தா கூட யோசிப்பாங்க சில பேர் வாங்கி சாப்பிடணுமா அப்படின்னு. ஏன்னா அது அந்தஸ்து அப்படிங்கிற அளவில் போயிடுது. உண்மையாகவே இந்த ஆன்மீகத்துக்குள்ளே நுழையிறவங்க இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் நீங்கள் நிறைய பேர்த்த அப்படி பார்க்க முடியும். என்னன்னா, இப்போ ஒரு கோவில் பூசாரியாக இருப்பாங்க, இல்லை அந்த அந்த கோவிலில் உடையப்பட்டவங்க, அதாவது சாமி ஆடுபவர்களாக இருப்பார்கள், சாமியாடிகளாக இருப்பாங்க. இவங்கெல்லாம் சில வீட்டில் சாப்பிடுவதை தவிர்த்து கொள்வார்கள். அதாவது இப்போ ஒரு பெரிய காரியம் நடந்துருது அல்லது வேற ஏதேனும் நிகழ்வுகள் நிகழ்ந்து விடுகிறது ஒரு வீட்டில் அப்படிங்கும் போது அந்த வீட்டில் சாப்பிடுவதை தவிர்த்து கொள்வார்கள். காரணம் வந்துட்டு தீட்டு அப்படிங்கிற ஒரு வார்த்தையை வந்துட்டு பயன்படுத்துவாங்க இல்லையா? அது சரியா தவறா அப்படின்னு நம்ம கேள்வி கேட்டால் அது அவரவர் மனம் சம்பந்தப்பட்ட விஷயம், அதில் நியாயப்படுத்துவதற்கு நமக்கு ஏதும் இல்லை. ஏன்னா ஒரு இடத்துல மன உறுத்தல் ஏற்பட்டு விடுகிறது அப்படின்னா அதுவே பெரிய விஷயமாக பூதாகரமாக கிளம்பி நிற்கும். மனதில் எந்த உறுத்தலுமே இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் அவங்களுக்கு எதுவுமே செய்யாது. அவர்களுக்கு சொல்லப்படுவது இவ்விடங்களெல்லாம் சாப்பிடக்கூடாதுன்னு அறிவுரை பண்ணுவாங்க இல்லையா? அதனால் அவங்க அப்படியே வந்துடுறாங்க. சரி, இதையெல்லாம் தாண்டி யார் வீட்டில் சாப்பிடலாம் யார் வீட்டில் சாப்பிடக்கூடாது அப்படிங்கிறது ஆன்மீகத்தில் உள்ளவர்களுக்கு எப்படி பொருந்தும் அப்படின்னு கேட்டோம்னா, பொதுவாக அந்த காலத்தில் ஆன்மீகத்தில் அல்லது தியானம் தவம் இந்த மாதிரி செய்தவர்களெல்லாம் பார்த்தீங்கன்னா, அல்லது குருகுலத்தில் இருந்தவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா பிக்ஷை எடுத்து தான் சாப்பிடுவாங்க. கேள்விப்பட்டிருப்போம் இல்லையா? பகதி பிக்ஷாந்தேகி அப்படின்னு பிக்ஷை எடுத்து அதற்கு பின்பு கிடைப்பதை உண்பார்கள். அதுதான் உண்மையாக ஆன்மீகத்திலே வரையறுத்து கூறப்படுவதும் கூட. கிடைச்சா சாப்பிடணும், கிடைக்கலையா பசியில் பட்டினியில் படுத்துக்கணும்.
வயிறு முட்டை வந்து சாப்பிடக்கூடாது அப்படிங்கிறதெல்லாம் அறிவுறுத்தி சொல்லப்படும். ஏன் அப்படின்னா அகங்காரம் அப்படிங்கிற ஒரு விஷயம் அழிய வேண்டும் அப்படிங்கிறதுக்காக சொல்லப்பட்டது தான் அந்த விஷயம். ஆன்மீகத்தில் இருப்பவங்க பிக்ஷை எடுத்து சாப்பிட வேண்டும் அப்படின்னு. அப்போ நம்ம சொல்கிற மாதிரி இன்னைக்கு இருக்கக்கூடிய ஆன்மீக நிலை வேற, அன்னைக்கு இருந்தது வேற. அன்னைக்கு உண்மையாக உள்தேடல் அப்படிங்கிறத நோக்கி போனனால அகங்காரம் அப்படின்னு ஒன்று இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக பிக்ஷை எடுத்து சாப்பிடுங்கள் அப்படின்னு அறிவுறுத்தப்பட்டது. அதே போல் இன்னைக்கு பார்த்தோம் அப்படின்னா இந்த உணர்வுகள் சம்பந்தப்பட்டு சில விஷயங்களை வந்துட்டு நம்மளுக்கு எடுத்து கூறுகிறார்கள். இப்போ இறந்த வீட்டில் ஏன் போய் சாப்பிட வேண்டாம்னு சொல்கிறோம் அப்படின்னா அப்படிங்கிறது ஒருத்தரோட வரையறை தெளிவாக கேட்டுக்கணும். என்னன்னா அங்கே இருக்கக்கூடியவர்களோட மனநிலை எல்லாமே ஒரு வலியை உணர்ந்திருக்கும், ஒரு இழப்பை சந்தித்திருக்கும். அதனால் இருக்கக்கூடிய மன வருத்தத்தில் அந்த வீட்டில் சமைக்கிறாங்க அப்படிங்கும் போது அந்த தாக்கம், அந்த வருத்தம் நம்மையும் பாதிக்கக்கூடும் அப்படிங்கிறதுனால அதை தவிர்த்து கொள்வதில் நலம் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொன்று, அந்த வீட்டிலே ஒரு பெரிய காரியம் நடந்த வீட்டில் கிருமிகள் எல்லாம் பரவுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறனால அங்கே சாப்பிடுவதை தவிர்த்து கொள்ளுதல் நலம் அப்படிங்கிறது மாதிரியும் அறிவுறுத்தப்படும். அந்த மாதிரி நிகழ்வுகளில் இதை வந்து ஒரு வரையறையாக சொல்லுவாங்க. அறிவியல் பூர்வமாக இல்லைனாலும் இது நம்பிக்கை சார்ந்து வருவதால் அவ்வாறான இடங்களை தவிர்த்து விடுகிறார்கள். சரி, இது ஒரு பக்கம். இன்னொன்று, கோவிலில் அப்போ ரொம்ப விசேஷமாக சந்தோஷமாக இருக்கக்கூடிய நிகழ்வுகளில் சாப்பிடலாம்ல, சாப்பிடுவாங்க. இதை தாண்டி ஒரு விஷயம் சொல்லப்படுறது என்னன்னா, ஒரு வீட்டில் மனக்குழப்பத்தில் இருக்காங்க. அந்த உணவை சமைக்கக்கூடிய ஆணோ பெண்ணோ மனக்குழப்பத்தில் ஒரு கஷ்டத்தில் அந்த சாப்பாடை செய்கிறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் அங்கே நம்ம ஒரு விருந்தினராக போயிருந்து அதை சாப்பிட்றோம் அப்படின்னா அந்த உணர்வுகள் நம்மையும் தொட்டு பார்க்கும் அப்படிங்கிறத சொல்லுவாங்க சில பேர். அதே அவர்கள் ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்து சாப்பாடு சமைச்சு அதை பரிமாறுறாங்க அப்படின்னா அந்த மகிழ்ச்சியும் நம்மால் உணர முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ ஆரம்ப காலகட்டத்தில் நம்ம ஒரு ஆன்மீகத்துக்குள்ளே நுழையிறோம் அப்படிங்கிற பட்சத்தில் எந்த ஒரு உணர்வுகளும் நம்மை பாதிக்காமல் பாதுகாத்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறத அறிவுறுத்தி சொல்லப்படும். ஏன்னா எந்த குணங்களுக்கும் நாம் அடிமையாகி விடக்கூடாது அல்லது யாருடைய உணர்வுகளுக்கும் நாம் அடிமையாகி விடக்கூடாது அப்படிங்கிறதன் காரணமாக, சுயமாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறதன் காரணமாக இது ஆன்மீகத்தில் செல்பவர்களுக்கு மட்டும்தான். வெளியே எங்கேயும் சாப்பிடாதீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. பெரும்பாலும் நிறைய அடியார் பெருமக்களை, நிறைய பேரை ஆன்மீகத்துக்குள்ளே இப்போ தான் நம்ம நுழையிறோம் அப்படிங்கும் போது அதை வந்துட்டு பின்பற்றி வர சொல்வார்கள். வெளியே பெரும்பாலும் எங்கேயும் சாப்பிடாதீங்க, தண்ணி மட்டும் வாங்கி குடிச்சுக்குங்க அப்படின்னு சொல்லுவாங்க, அல்லது மோர் குடிச்சுக்குங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
இப்போ ஏன் அதை சொல்லப்படுறதுன்னா அது உணர்வுகள் சம்மந்தப்பட்ட விஷயம். ஆரம்பத்தில் நம்மளுக்கு ஒரு குல அதாவது மன மகிழ்ச்சியிலேயே இருப்போம், திடீர்னு ஒரு சோகமாக உணர்வோம். அது எதனால் அப்படின்னு நமக்கு தெரியாது. நம்முடன் பழகு பழகுகிறார்கள் அல்லவா, அவர்களுடைய உணர்வுகளும் சில நேரத்தில் நம்மை அந்த பாதிப்பை உண்டாக்கக்கூடும். அப்படிங்கிறனால இதையெல்லாம் தவிர்த்து தனிமையில் இரு அப்படிங்கிற ஒரு விஷயம் சொல்லுவாங்க இல்லையா, தனித்திரு அப்படின்னு சொல்கிறது. அப்போ தனிமையில் இரு அப்படிங்கிறதன் பொருள் உன்னுடைய உணர்வுகள் உன்னுடன் இருக்கட்டும், நீ ஆனந்தமாக இருக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறாய், அதனால் ஆனந்தமாக இரு அப்படிங்கிறத குறிப்பிட்டு சொல்லும். இதில் அடுத்து ரொம்ப முக்கியமானது அப்படின்னம்னா இந்த சோகமான வீடு, கொஞ்சம் கோபமாக சமைக்கிறாங்க, இது எல்லாமே நம்மை தாக்கு. அது உணர்வு ரீதியாக அது பரிமாறப்படுகிறது அப்படின்னா உங்கள் உணர்வுகளில் ஒரு மாற்றம் ஏற்படலாம் அப்படிங்கிறத வந்துட்டு சொல்வதன் காரணமாக வெளியே சாப்பிட்றதை தவிர்த்துக்குங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க எல்லா இடத்தையும் தான் குறிப்பிட்டு சொல்லுவாங்க, இன்னார் வீடு அப்படிங்கிறது கிடையாது. ஏன்னா இந்த பதிவை பார்த்தாலுமே எல்லாருமே இந்த தீண்டாமை அப்படிங்கிற விஷயத்துக்குள்ள வருவாங்க. அப்படியெல்லாம் கிடையாது. அது யாராக இருந்தாலும், நம்மை விட மேன்மக்களாக இருந்தாலும் சரி, நமக்கு சரிசமமானவர்களாக இருந்தாலும் சரி, வெளியே சாப்பிடுவதை தவிர்த்து கொள்ளுங்கள். இன்னும் சொல்லப்போனால் இந்த ஹோட்டல் இந்த மாதிரி இடங்கள்ல சமை சாப்பிட்றதவே தவிர்த்துக்குங்க அப்படின்னு தான் சொல்லுவாங்க. இப்போ முடிஞ்ச அளவுக்கு தானே செய்து தானே சாப்பிடும் பழக்கத்தை கொண்டு வர வேண்டும். அல்லது தனது குடும்பத்தில் சமைப்பவர்கள், ஒரு அம்மா சமைக்கிறாங்க அப்படின்னா அவங்க கையிலே சாப்பிடணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். அவங்களும் கோபமாக இருப்பாங்க, தாபமாக இருப்பாங்க, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கும் இல்லையா? அதிலிருந்தெல்லாம் நம் மீண்டு வரணும் அப்படிங்கிற பட்சத்தில் தான் தன் சமையல் அப்படிங்கிறதுக்கு போகிறாங்க. ஒரு ஒரு நிலை தாண்டி தாண்டி போவாங்க. அது சிவ குடும்பமாக இருக்குது அப்படின்னா எப்பவுமே சிவமந்திரத்தை சொல்லி சமைக்கிறார்கள். அல்லது விஷ்ணு பக்தர்களாக இருக்கிறாங்க அப்படின்னா அவருடைய நாமாவளியை சொல்லி சமைக்கிறார்கள். அப்படிங்கும் போதுல அந்த அந்த அருளும் சேர்ந்து இருக்கும் அப்படிங்கிறது நம்பிக்கை. சாப்பாட்டில் எல்லாமே நம்பிக்கை சார்ந்த விஷயங்கள். அதனால தான் வெளி இடங்களிலே சாப்பிடுவதை தவிர்த்து கொள்ளுங்கள் அப்படிங்கிறத அறிவுறுத்தி சொல்லப்படுகிறது. அதே கோவிலில் பிரசாதமாக கொடுக்குறாங்க, அதை எடுத்துக்கலாமா அப்படின்னா கண்டிப்பாக எடுத்துக்கலாம். ஆலயத்துக்குள்ள ஒரு சாப்பாடு போயிடுச்சு அப்படிங்கிற பட்சத்திலேயே அது அந்த இடத்துல அந்த ஆற்றலை பெறுகிறது, அந்த ஆலயத்தில் உள்ள ஆற்றலை பெறுகிறது. அதை நாம் உட்கிரகிக்கிறோம் அப்படிங்கும்போது நல்லது தான், அதனால் எதுவும் தவறு கிடையாது அப்படிங்கிறதையும் தெளிவாக தெரிஞ்சுக்க. இதில் மாற்றுக்கருத்து நிறைய இருக்கும், இன்னும் பேச வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்கும், இதில் நிறைய இல்லை அப்படின்னு பேசக்கூடிய விஷயங்களும் நிறைய இருக்கும். ஆனால் இது அவரவர் உணர்வுகள் சம்மந்தப்பட்ட விஷயம். இதில் சரி தவறு அப்படிங்கிறதுக்கெல்லாம் எதுவும் கிடையாது. இன்னும் சொல்லப்போனால் அடியேனும் ஆரம்ப காலகட்டத்திலே சில விஷயங்கள் வந்துட்டு வேண்டாம் அப்படின்னு தவிர்த்தது உண்டு. மனம் சொல்லியதனால் இங்கே வேண்டாம் அங்கே வேண்டாம் அப்படின்னு. ஆனால் ஒரு காலகட்டத்தில் சிலவற்றை ரொம்ப சிறியவன் அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை புரிந்து கொண்ட பின்பு இதெல்லாம் இருந்து விட்டு போகிறதே அப்படிங்கிற நிலைமைக்கும் போனது உண்டு. அப்போ இது அவரவர் மனம் சார்ந்த விஷயம். ஏன் சாப்பிட வேணாம்னு சொல்கிறாங்க அப்படின்னா ஆரம்ப காலகட்டத்திலே உணர்வுகளை, அந்த உணர்வுகள் ரொம்ப ரொம்ப என்ன சொல்கிறது, ரொம்ப இதமானது அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அதை அதை அனுபவிக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காக சொல்லப்பட்டது தானே தவிர, உங்கள் மனம் தெளிவடைந்து விட்டால் நம்ம எங்கே வேணாலும் சாப்பிடலாம், தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. ஆனால் அந்த மனம் தெளிவடையும் வரையிலும் நமக்கு உபதேசமாக சொல்லப்படும் சில விஷயங்களை பின்பற்றி வருவதன் மூலமாக நாம் வந்துட்டு ஒரு வரையறைக்குள் வருகிறோம் அப்படிங்கிறத மட்டும் தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. சரி தப்பு அப்படிங்கிறது அவர் ஒரு மனம் சார்ந்த விஷயம். மனம் தெளிவடைந்து விட்டால், மனம் அது செம்மையானால் மந்திரம் ஜபிக்க வேண்டாம். இதைத்தான் குறிப்பிட்டு சொல்லுவாங்க. மனம் தெளிவாயிடுச்சுனாலே நீ எந்த மந்திரத்தையும் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. அதே போல தான் நம்ம அங்கே சாப்பிடணும், இங்கே சாப்பிடணும், அங்கே போகக்கூடாது அப்படிங்கிற எந்த வரையறைக்குள்ளே வரமாட்டோம். ஆனால் அந்த மனம் செம்மையாகும் வரையிலே நாம் சில நியதிகளை கடைபிடித்து ஆக வேண்டும். அது விரதத்திற்கு ஈடானது அப்படிங்கிறதையும் இந்த இடத்துல தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. மறக்காம இந்த பதிவு உங்கள் நண்பர்களோட பகிர்ந்துக்குங்க. சரி தவறு அப்படின்னு எது பட்டாலும் சரி உங்கள் மேலான கருத்தை கீழே கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.